الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية وإنما لكل امرئ ما نوى، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء قطب المرسلين تاج الأمة شفيع المذنبين شفيع اليوم القيامة الله يا هادي. بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله العلي العليم. அகிலத்தை படைத்து அகிலத்தில் உள்ளவர்களுக்கு தேவையான அத்தனைகளையும் தடையில்லாமல் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீதும் அவர்களுடைய வழியை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் தாபியின்கள், குறிப்பாக அல்லாஹ்வினுடைய பேர் அருளை அள்ளி பருக வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய, வந்து கொண்டிருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்களுக்கும் உன் அருளை இந்த உலகத்திலும் தந்து அருள் புரிவாயாக. நாளை மறு உலகிலே உன்னுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களுடைய கூட்டத்தில் எங்கள் அத்தனை பேர்களையும் சேர்த்து அருள் புரிவாயாக. வாழும் காலகட்டத்தில் கஷ்டங்கள், சிரமங்கள், கடன்கள் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு, சுகத்தோடு, சலாமத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் அதற்கு தகுந்த வழிகளையும் இறைவா எங்களுக்கு அமைத்து தருவாயாக. கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தருணத்திலே கடைசி வார்த்தையாக, இறுதி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லா முஸ்லிம்களுக்கும் வழங்கிடுவாயாக. அன்பிற்கு உரித்தானவர்களே, அல்லாஹ்வினுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களே, நாம் பார்க்கின்ற பொழுது மனிதர்களிடத்தில் எத்தனையோ குணாதிசயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. நல்ல குணங்களும் இருக்குகின்றன, தீய குணங்களும் இருக்குகின்றன. நான் பார்க்கின்ற பொழுது நல்ல குணங்களிலேயே ஆக உயர்ந்த குணம் என்பது எது என்பதை அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மனிதர்களிடத்திலே நல்ல குணங்கள் நிறைய இருக்குகின்றன. அந்த நல்ல குணங்களிலே உயர்ந்த குணம், சிறந்த குணம், அந்த குணத்துக்கெல்லாம் தலைமையான குணம் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் சகிப்புத்தன்மை என்ற குணம் என்பதை அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். எப்படி என்று சொன்னால், நபி தோழர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அஸ்ஜ ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபீக ஹஸ்லத்தானி, தோழரே, இன்ன ஃபீக உங்களிடத்தில் இருக்குகிறது. என்ன இருக்கிறது? ஹஸ்லத்தானி, ரெண்டு குணம் இருக்கிறது உங்களிடத்தில். அந்த ரெண்டு குணம் இருப்பதின் காரணமாக யுஹிப்புக்கும் உல்லாஹு வரசூலுஹு, அந்த ரெண்டு குணம் உங்களிடத்தில் இடம்பட்டிருப்பதின் காரணமாக யுஹிப்புக்கும் உல்லா, அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான், வ ரசூலுஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உங்களை நேசிக்கிறார்கள். அந்த அஸ்ஜ ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, நாயகமே, என்னிடத்தில் ரெண்டு குணம் இருக்கிறது, அதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அது எந்த குணம் என்பதை நான் அறிய ஆசைப்படுகிறேன். சொன்னார்கள், அல் ஹினாவு வல் ஹலீம், அதாவது நீங்க உங்களிடத்திலே நிதானமும் உங்களிடத்திலே சகிப்புத்தன்மையும், இந்த இரண்டு குணம் உங்களிடத்தில் இருப்பதின் காரணமாக அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் உங்களை நேசிக்கிறார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், மனிதர்களிடத்திலே நல்ல குணங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த நல்ல குணங்களுக்கெல்லாம் தலைமையான குணம் சகிப்புத்தன்மை என்ற குணம்தான் என்பதை அஸ்ஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தை சொல்லி காட்டுகிறார்கள். இன்றைக்கு அந்த குணம்தான் மனித சமுதாயத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது அந்த குணம் இன்றைக்கு அந்த சகிப்புத்தன்மை என்ற அந்த குணம் இன்றைக்கு கம்மியாகத்தான் இருக்குகிறது. அதனால தான் நான் பார்க்கின்ற பொழுது சர்வதேச தினமாக நவம்பர் 16ஆம் தேதியை உலக அளவிலே சகிப்புத்தன்மை தினம் என்று கொண்டாடுகிறார்கள். வருஷந்தோறும் நவம்பர் 16ஆம் தேதியை சகிப்பு தினம் என்று வருஷந்தோறும் கொண்டாடுகிறார்கள். நான் பார்க்கின்ற பொழுது ஹஜரத் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து என்ன செய்றாங்க, தொழுகிறதற்காக பள்ளிவாசலுக்கு போறாங்க. ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலா அவங்கன்னா யாரு?
பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் நமக்கு தெரியும். அந்த ஹுசைன் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுடைய மகனார் தான் ஹஜ்ரத் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள். அவங்க என்ன செய்றாங்க, பள்ளிவாசலுக்காக வீட்டிலும் தொழுக போறாங்க. அப்படி போகக்கூடிய தருணத்தில் பார்க்கின்ற பொழுது ஒருவர் அவர்களை மறைத்து வழி மறித்து அவர்களை திட்டுகிறார். எப்படி திட்டுகிறார்? உங்களிடத்தில் என்னென்ன குறை இருக்கிறது, உங்களிடத்தில் என்னென்ன குறை இருக்கிறது என்று சொல்லி சொல்லி திட்டுகிறார். சொல்லி திட்டிய பிறகு ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, என்னிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளில் சில உனக்கு தெரிந்த குறையைத்தான் நீ சொல்லியிருக்கிறாய், நீ சொல்லாத குறையும் என்னிடத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லிவிட்டு அந்த குறை சொன்ன அந்த நபரிடத்திலே ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா 1000 திர்ஹம் கொடுத்து தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தோளிலே போட்டிருக்கக்கூடிய அந்த போர்வையும் எடுத்து கொடுத்தார்கள். நாளடைவில் பார்க்கின்ற பொழுது அவன் இஸ்லாத்திற்கு வந்தான் என்ற வரலாறுகளை நாம் பார்க்குகிறோம். அப்ப நாம பார்க்கின்ற பொழுது அவர் சொன்னார், யார் பெருமானார் அவர்களுடைய பேர பிள்ளைகளுடைய வரிசையில் வரக்கூடிய ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை குறை சொன்ன அவன் சொன்னான், இன்னக்க இப்னு ரசூலுல்லாஹ், நீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசுகளாக இருக்கிறீர்கள், அதனால் உங்களிடத்தில் இந்த குணம் சகிப்புத்தன்மை என்ற குணம் இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் வேற யாராவது இருந்தால் நான் அவர்களிடத்தில் குறை சொன்னால் என்ன செய்வார்கள்? உடனே தாக்குவார்கள், சண்டையிடுவார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்னிடத்தில் எதிர்வாதம் பேசல, எதுவுமே நீங்க என்ன சொல்லல, என்னிடத்தில் இன்னும் குறை இருக்கிறது என்று சொன்னீர்கள் என்று நாம் வரலாறுகளில் பார்க்கின்ற பொழுது இறுதியாக அவர்கள் இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார்கள். இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது சகிப்பு தன்மை என்பது மனிதர்களுக்கு அவசியமானதாக இருக்கிறது. இன்னைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது உலக நாடுகள் அளவுக்கு சகிப்புத்தன்மை கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் நாட்டுக்கு மத்தியிலே, நாட்டு மக்களுக்கு மத்தியிலே சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். அப்துல் கைஸ் என்ற ஒரு கூட்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்கறதுக்காக வர்றாங்க. இன்னைக்கு நாம பார்க்குறோம், வெயில் காலமாக இருக்குது, சில காலங்களில் குற்றாலம் செல்வோம், கொடைக்கானல் செல்வோம், இது போன்ற சில இடங்களுக்கெல்லாம் கண்ணுக்கு உடலுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய சில இடங்களுக்கெல்லாம் நாம் செல்வது உண்டுதான் நமக்கு அது. ஆனால் சகாபா பெருமக்களுக்கு எது கண் குளிர்ச்சி, எது மன மகிழ்ச்சியை தரும் தெரியுங்களா? அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதுதான் சகாபா பெருமக்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சியை தரும்.
அப்படி அந்த தருணத்தில் பார்க்கின்ற பொழுது அப்துல் கைஸ் என்ற கூட்டத்தார்கள் வருகிறார்கள். எங்க வர்றாங்க? மதீனாவுக்கு வர்றாங்க. அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்திருக்காங்க. இப்ப இந்த காட்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அப்துல் கைஸ் என்ற கூட்டத்திலிருந்து எல்லாரும் என்ன செஞ்சாங்க? வாகனத்துல வந்தாங்க. வாகனத்தை என்ன செஞ்சாங்க? நிப்பாட்டிட்டு பொருள் எல்லாம் அப்படி வச்சுட்டு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற தூரத்திலிருந்து பார்த்து கொண்டாங்க. உடனே என்ன செஞ்சாங்க? வேக வேகமா போனாங்க. காரணம் என்ன? பிரியத்தினுடைய வெளிப்பாடு, அன்பினுடைய வெளிப்பாடு. ரசூலுல்லாஹை போய் சந்திக்கணும், போய் முசாபகா செய்யணும் என்று வேகத்துல என்ன செஞ்சாங்க? போனாங்க. அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தவங்களை எல்லாம் வரவேற்று முசாபகா செஞ்சு விட்டு அமர வச்சாங்க. பிறகு ஒரு காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்திலிருந்து வந்தவங்க எல்லோரும் வந்துட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு தோழர் மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தினார். என்ன செஞ்சாரு? வந்த உடனே அந்த வாகனத்தை பாதுகாப்பான இடத்துல ஒரு இடத்துல கட்டினாங்க. அது மட்டுமல்ல, தான் கொண்டு வந்த பொருளை எப்படிங்க தான் கொண்டு வந்திருக்காங்களே பிரயாணத்துல உள்ள தேவையான அந்த சாமான்களை எல்லாம் கொண்டு வந்து ஒரு பத்திரமா ஒரு இடத்துல வச்சாங்க. வச்சுட்டு என்ன செஞ்சாங்க? பிரயாணத்தினுடைய ஆடையை மாற்றி வேற ஒரு ஆடையை அணிந்து நறுமணத்தை பூசிக்கொண்டு அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வர்றாங்க. இப்ப நமக்கு ஒரு செய்தி, நாம ஹஜ்ஜுக்காக போறோம் அல்லது உம்ராவுக்காக போறோம். இப்படி ஹஜ்ஜு உம்ராவெல்லாம் செஞ்சுட்டு மதீனாவுக்கு போவோம். மதீனாவுக்கு போன உடனேயே சில பேர்கள் அன்பினுடைய வேகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பினுடைய வேகமாக அதிகமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த மஸ்ஜிது நபவிக்கு ரூமுக்கு போன உடனேயே பொருட்களை வச்சு விட்டு, ஏன் வச்சோம் வைக்காம என்பதற்காக உடனே ரவுலாவுக்கு போயிடுவாங்க. ஆனா முறை என்னன்னு தெரியுங்களா? நாம இப்ப மதீனாவுக்கு போனா என்ன செய்வாங்க? மதீனாவுக்கு போனா ரூம்பு கொடுப்பாங்க. ரூம்புல போய் நம்முடைய பொருட்களை எல்லாம் வச்சாங்க. ஆனா என்ன சட்டம் சொல்றாங்க தெரியுங்களா? மதீனாவுக்கு போன உடனே ரவுலா ஷரீஃபுக்கு போக கூடாது. மதீனாவுக்கு போன உடனேயே சில பேர்கள் பொருள்களை வச்சு வைக்காம என்ன செஞ்சிடறாங்க? போய் ரவுலா ஷரீஃபுக்கு போகக்கூடாது. எது சுன்னத்து தெரியுங்களா? நான் மதீனாவிற்கு போன உடனேயே நமக்கு ரூம்பு கொடுத்த உடனேயே நாம் என்ன செய்யணும்? குளிப்பது சுன்னத்து. அது மட்டுமல்ல, குளித்து விட்டு வெண்மையான வெள்ளை ஆடை அணிந்து ரவுலா ஷரீஃபுக்கு போறது சுன்னத்தாக இருக்கிறது. ஆகையினால் நான் பார்க்கின்ற பொழுது அப்ப மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போகின்ற பொழுது குளித்து விட்டு வெள்ளை ஆடை அணிந்து விட்டு நறுமணம் பூசிக்கொண்டு செல்வது சுன்னத்து என்று எழுதுகிறார்கள்.
அப்ப நாம பார்க்கின்ற பொழுது அந்த ஒரு தோழர் என்ன செஞ்சாங்க, ஆடையெல்லாம் மாத்திட்டு நறுமணத்தை பூசிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து சந்திக்கிறாங்க, முசாஃபு செய்யறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுறான், உங்களை அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுறான். லிம யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ் என்ன பிரியப்படுறதுக்கு அப்படி என்ன என்னிடத்துல ஒரு பிரத்யேகமான குணம் என்ற எண்ணம் இல்லையே, அப்படி என்ன என்னிடத்துல இருக்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களிடத்துல வந்து என்ன செய்ய பொறுமை இருக்கிறது, சகிப்பு தன்மை இருக்கிறது. இந்த ரெண்டு தன்மையின் காரணமாகத்தான் என்ன செஞ்ச அல்லாஹ் தஆலா உங்களை பிரியப்படுகிறான். ஆகையினால் தான் என்ன செஞ்சீங்க, நீங்கள் என்ன செஞ்சீங்க, வந்த வாகனத்துல வைத்து விட்டு அந்த பிரயாணத்தினுடைய ஆடையோடு அண்ணல பெருமானார் அவர்களை சந்திக்க கூடாது என்பதற்காக வேறு ஆடையை அணிந்து நறுமண பூசி நீங்க வந்திருக்கிறீர்கள் என்று அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. நாம பார்க்கின்ற பொழுது அப்ப அப்படிப்பட்ட அந்த சகிப்பு தன்மை யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கிறார்கள். இன்னைக்கு நாம உலகத்துல பார்க்கிறோம், அதாவது பிரயாணத்தில் பார்க்கின்ற பொழுது யாராவது வாகனம் குறுக்கே வந்து விட்டால், எப்படிங்க குறுக்கே வந்து விட்டால், வருகின்ற பொழுது எந்த விதமான ஆபத்தும் இல்லை, வாகனம் குறுக்கே வந்து விட்டால் இவன் என்ன செய்ய முறைக்கிறான், அல்லது ஏதாவது திட்டுகிறான், ரோட்டை பார்த்து போகக்கூடாதா அல்லது வழியை தெரியக்கூடாதா எப்படி. ஆனால் அந்த சின்ன விஷயங்களை பொறுத்து கொள்ள முடியவில்லை, தாங்கிக் கொள்ள முடியவில்லை, வாய்க்கு வந்த வார்த்தைகளை எல்லாம் என்ன செய்கிறான். ஆனால் அவன் ஏதாவது காரணத்திற்காகவோ அல்லது ஏதோ வழி தெரியாமலோ அல்லது லைன் வேற மாதிரி வருகிறான். அந்த வருகின்ற பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வாயிலே வந்த வார்த்தைகளை எல்லாம் ஏசுகிறான், பேசுகிறான். அதை சகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இல்லை. உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மன்னர், கலீஃபா. அந்த மன்னருடைய ஒரு நிகழ்வை எடுத்து காண்பிக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், பொதுவாக அரசர்களை நீங்க பார்த்தீங்களாக்கா அவங்க எப்பவுமே நைட் நேரத்தில் போய் என்ன செய்வாங்க, அப்படி போய் பார்ப்பாங்க. நைட் நேரத்தில் போய் ஊரினுடைய நிலைமை எப்படி இருக்கு, மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கு என்பதை அன்றைய காலகட்டத்தில் அரசர்கள் என்ன செய்வாங்க, இரவு நேரத்தில் போய் பார்ப்பாங்க. அப்படி பார்ப்பதற்காக உமர் இப்னு அப்துல் அஜீஸ் என்ற கலீஃபா அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் போறாங்க. போனா இருட்டு கருமுன்னு இருக்கு. பள்ளிவாசக்குள்ள போறாங்க. அப்படி பள்ளிவாசல போகின்ற பொழுது பார்த்தா ஒரு ஆளு படுத்திருக்கிறாரு. பள்ளிவாசல்ல வந்து இருட்டா இருக்குது, எல்லாமே இருட்டா இருக்குது. அப்ப பள்ளிக்குள்ள மன்னர் போறாங்க, மன்னரோடு சிலர்களும் சேர்ந்து போறாங்க. அப்படி போகக்கூடிய தருணத்துல உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அந்த பள்ளிவாசல்ல ஒரு ஆள் படுத்திருக்கிறாங்க, அவங்க காலை மிதிச்சுட்டாங்க. அப்போ உடனே அவர் எந்திரிச்சு, படுத்திருக்க எந்திரிச்சு, அந்த மஜ்னூன், நீ பைத்தியமா? ஆனா அந்த காலத்து கட்டத்திலுடைய சட்டம் என்ன தெரியுங்களா? கலீஃபா உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய காலகட்டத்திலுடைய ஒரு சட்டம் இருக்கிறது. அப்போ வந்து பள்ளிவாசல்ல வந்து என்ன செய்யக்கூடாது, தங்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சட்டம் அந்த நேரத்தில் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு நாம் பார்த்தோமா இல்லையா, கொரோனா காலத்துல பள்ளிவாசல் கூட வரக்கூடாது சட்டம் போட்டாங்களா இல்லையா? அப்ப அதே போல அந்த நேரத்தில் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்களுடைய காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது பள்ளிவாசல்ல வந்து என்ன செய்யக்கூடாது, தங்கக்கூடாது. பள்ளிவாசல்ல வந்து தங்கக்கூடாது. ஆனா அவர் அந்த சட்டத்துக்கு மாற்றமாக என்ன செஞ்ச படுத்திருக்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது, காலை மிதிச்ச உடனே என்ன செஞ்ச, அந்த மஜ்னூன். அந்த கலீஃபா சொன்னாங்க, உமர் இப்னு அப்துல் அஜீஸ் சொன்னாங்க, நான் பைத்தியம் இல்லை, வேற எதுவும் சொல்லல. ஆனா கூட வந்தவங்க என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? அவரை தாக்க போனாங்க, அடிக்க போனாங்க. யாரை பார்த்து நீ பைத்தியம்ங்கிற, உடனே நீ தண்டிக்கப்படக்கூடியவன், சட்டத்தை மீறி பள்ளிவாசல்ல படுத்திருக்கிற, ஆனா நீ பார்த்து அரசரை பார்த்து பைத்தியமா மஜ்னூனா அப்படின்னு கேட்கிற. ஆனா உமர் இப்னு அப்துல் அஜீஸ் நீங்க எதுவும் சொல்லாதீங்க, அவர் பைத்தியமான்னு கேள்வி கேட்டாரு, நான் பைத்தியம் இல்லை.
அப்ப நாம பார்க்கின்ற பொழுது சில சில கஷ்டங்கள் சிரமங்கள் வருகின்ற பொழுது அதை பொறுத்து கொள்ளக்கூடிய, சகித்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் வர வேண்டும். அந்த சகித்து கொள்ளக்கூடிய பக்குவம் ஒரு குடும்பத்திலே இருந்தால் அந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலே சண்டை வராது. எப்படிங்க? இன்னைக்கு ஒரு ஆளை கேட்கின்ற பொழுது என்ன சொல்றாரு, நான் வந்து பல சிரமங்களை எல்லாம் என்ன சிரமம்னு சொன்னா, அதாவது என்னுடைய பணி வேலை செய்யறேன்னு அது கூட எனக்கு சிரமமா தெரியாது. என் மனைவி கூட சேலை எடுக்க சாரி எடுக்க போன்னு வச்சு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னங்க பிரியப்பட்டு நீங்க உங்க மனைவிக்கு வாங்கி கொடுக்குறீங்க, அது என்ன கஷ்டமா இருக்குங்கிறீங்க? பணம் கொடுக்கறது எனக்கு பெருசு கிடையாது. சேலை எடுக்க போரின்னு போய் மணிக்கணக்கில் போயிட்டு வர்றாங்களே, போய் நம்மளை போய் வெளியில நிற்க வச்சுட்டு என்ன செஞ்சாங்க, போறாங்க போறாங்க போறாங்க, கடை கடைக்கா போயிட்டு வர்றாங்க. அதை நம்மளால சகித்து கொள்வது மட்டுமல்ல, கடையில உள்ளவனை எடுத்து போடக்கூடியவனை அவன் சகித்து கொள்ள முடியல. அவன் எத்தனை ஆடையை பாவம் எடுத்து போடுறான், மடிக்கிறான். கடைசியில் என்ன சொல்றாங்க, பிறகு நான் போயிட்டு வர்றேன், பிறகு வந்து வாங்கிக்கிறேன்.
அப்ப நாம பார்க்கின்ற பொழுது சில சில விஷயங்களை நம்மளாலே சகித்து கொள்ள முடியவில்லை. அப்ப சகித்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் எந்த குடும்பத்தில், எந்த ஊரில், எந்த நாட்டில் மக்களுக்கு மத்தியில் அந்த சகிப்பு தன்மை வருகிறதோ அந்த நாடு நல்லா இருக்கும், அந்த குடும்பம் நல்லா இருக்கும். நீ என்ன பேசுறது, நீ ஒரு வார்த்தை பேசினா நான் ரெண்டு வார்த்தை பேசுவேன், நீ சொல்வதை நான் சகித்துக் கொள்ள முடியாது, உள்வாங்கி கொள்ள முடியாது என்று அடுத்தடுத்து பேசுகின்ற பொழுது அந்த குடும்பங்களில் சகிப்புத்தன்மை இல்லாத குடும்பங்களில் நிம்மதியான குடும்பமாக இருக்காது, மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்காது, சந்தோஷமான வாழ்க்கை கணவன் மனைவிக்கு மத்தியிலே இருக்காது. அப்ப கணவன் மனைவிக்கு மத்தியிலே சந்தோஷமாக இருக்கும் சொன்னால் அந்த குடும்பத்திலே சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். அதே போல தொழிலாளி முதலாளி ரெண்டு பேர்த்துக்கு மத்தியிலேயும் சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். அப்படி சகிப்புத்தன்மை இல்லை என்று சொன்னால் முதலாளியும் தொழிலாளியும் என்ன செய்ய முடியாது, அங்கு இருக்க முடியாது. அப்ப இப்படி நான் பார்க்கின்ற பொழுது நிறைய செய்திகளை எல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி என்று சொன்னால், ஐஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ஒரு நேரத்தில் ஒரு யூதன் வந்தான். வந்து என்ன செஞ்சான், பொதுவாக நம்ம பார்க்கின்ற பொழுது சில பேர் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிறக்க அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிம்பாங்க. சலாம் சொல்றதை நீங்க நல்லா கொஞ்சம் உற்று நோக்கி பார்க்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும், அவன் என்ன சலாம் சொல்றானா என்ன சொல்றான் அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம வாட்டுக்கு வலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லிட முடியாது. அப்ப அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. ஒரு யூதன் வந்தான், என்ன செஞ்சா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன நாயகமே, என்ன உங்களை பார்த்து என்ன சொல்றாங்க, ஆனா யாரும் கண்டுபிடிக்க முடியாது. என்ன சொன்ன, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லல, அஸ்ஸலாமு அலைக்கும் உங்களுக்கு சாபம் உண்டாகட்டும். மனைவிக்கு கணவனை பத்தி சொன்னா தாங்கிக் கொள்ள முடியுமா? தாங்கிக் கொள்ள முடியாது. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா டென்ஷன் ஆயிட்டாங்க, வேகப்பட்டுட்டாங்க. நாயகமே என்ன கேட்டுட்டு சும்மா இருக்கீங்க, ஏதாவது பதில் சொல்லக்கூடாதா? ஆயிஷாவே நான் சொல்லல, பதில் சொன்னனா இல்லையா? அழைக்க என்ன சொன்னேன்? ஆமா, வெறும் அழைக்கன்னு சொல்றீங்க, நீ என்ன அர்த்தத்துல சொன்னாயோ அழைக்க அது உனக்கு உண்டாகட்டும் சொன்னனா இல்லையா? அப்ப அவங்க ரொம்ப வேகப்பட்டாங்க. ஆனா அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேகப்படல. அதை என்ன செஞ்சா, அவன் சொன்னனே உனக்கு சாபம் உண்டாகட்டும் சொன்ன உடனேயே என்ன செஞ்ச, வேகம் வந்துச்சு. அதை சகித்துக் கொண்டார்கள், அதை உள்வாங்கி கொண்டார்கள்.
அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த சகிப்பு தன்மை இருந்ததின் காரணமாக மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி இஸ்லாமியர்கள் வருவதற்கு முதல் காரணம் சகிப்பு தன்மை வரலாற்றில் எழுதுகிறார்கள்.
தாயிஃபுல எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாங்க ரசூலுல்லாவுக்கு, நமக்கு தெரியும், தெரியாதவங்க யாருமே கிடையாது அந்த வரலாறு.
கொஞ்ச நெஞ்ச துன்பம் கொடுத்தாங்களா ரசூலுல்லாவுக்கு? எவ்வளவு கஷ்டம். சின்ன பிள்ளைகள், சிறார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் சேர்ந்து கொடுத்தார்களா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள்ட்ட ஏதாவது பணத்தை புடுங்கி வச்சுக்கிட்டாங்களா? அல்லது அவங்கள்ட்ட ஏதாவது சண்டைக்கு போனாங்களா? கிடையாது. ஏன் தொந்தரவு கொடுத்தாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், மன் கான லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா.
கலிமாவை சொல்லுங்கப்பா, கலிமாவை முடிந்தா சொர்க்கம். உங்களுக்கு உலகம் சொர்க்கம் நினைக்கிறீங்க, சொர்க்கம் கிடையாது. கலிமாவை சொல்லுங்க, அதுதான் சொர்க்கம் சொன்னாங்க. தவிர யாரிடத்துல காசு பணமோ கேட்டாங்களா? கிடையாது. அந்த மண்கான லாயிலாக இல்லல்லா தஹலா ஜன்னா அப்படின்னு சொன்னதுக்கு பல வார்த்தைகள், சகித்து கொள்ள முடியாத வார்த்தைகள், ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்கள் செய்தார்கள். ஆனால் அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர் வார்த்தைகள் கொடுத்தார்களா? அதற்கு எதிராக ஏதாவது செய்தார்களா? கிடையாது. அவர்கள் சொன்னது அத்தனையும் அவர்கள் சகித்து கொண்டதின் காரணமாக அந்த சகிப்பு தன்மையினுடைய வெளிப்பாடு மக்கா மதினா இஸ்லாம் பரவிச்சு. மக்கா மதினாவிலே இஸ்லாம் வளர்ந்தது. அப்ப அது இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வாளால் அல்ல, அந்த அவர்களுக்கு கூடி அவர்களிடத்தில் இந்த குடிகொண்டிருந்த அந்த சகிப்பு தன்மை தான். அன்பிற்குரியவர்களை, இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது எவ்வளவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சகிப்பு தன்மை இருந்தது. சஅத் இப்னு சனான் என்ற ஒரு யூத அறிஞர் இருந்தார். அவர் என்ன செஞ்சான்னு சொன்னா, பெரிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தான். எப்படின்னு சொன்னா, மதீனாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல என்ன செஞ்சாங்க, முஸ்லீம்களை மதீனாவுல போனோடனே முஸ்லீம் நிறைய பேர் முஸ்லீம் ஆயிருக்காங்க. அப்போ முஸ்லீமான மக்களை எல்லாம் கூப்பிட்டு ரசூலுல்லாவுக்கு ஆசை, இந்த புதுசாக முஸ்லீமை ஏற்றிருக்கிறாங்க, இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமே அப்படின்னு ஆசை கூப்பிட்டு வச்சிருக்காங்க. உதவி செய்வதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பொருளாதாரம் இல்லை. இப்பொழுது என்ன செய்யறது, உதவி செய்யணும், பொருளாதாரம் இல்லை என்ற உடனே சஅத் இப்னு சனான் என்ற யூத மதத்தை சேர்ந்தவன் வந்தான். வந்த உடனே ரசூலுல்லாஹ்ட்ட சொன்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த மக்களுக்கெல்லாம் உதவி செய்யணுங்கிறீங்க, உங்கள்கிட்ட பணம் இல்லை, நான் பணம் தருகிறேன், ஒரு மாதத்தில் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க. சரின்ட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சரின்ட்டாங்க. அப்போ வாங்கி புதிதாக வந்த இஸ்லாமியர்களுக்கு அந்த பணத்தெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு மாசத்தை தர்றேன்ட்டாங்க. பிறகு பார்த்தீங்களாக்க 28வது நாள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த 28வது நாள் என்ன செஞ்சிருக்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் அலில்லா மற்ற தோழர்கள் எல்லாம் ஒரு ஜனாசாவை அடக்கம் பண்றதுக்காக தொடர்ந்து பின்தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செல்றாங்க. ஒரு மையத்தை பின்தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் அலில்லா போன்ற தோழர்கள்லாம் போறாங்க அடக்கம் பண்றதுக்காக. அப்படி போகக்கூடிய தருணத்துல சஅத் இப்னு சனான் என்ற ஒரு யூத மதத்தை சேர்ந்தவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கழுத்தை துண்டை போட்டு அப்படி போய் கொண்டிருக்குன்னு நெரிச்சான்.
அப்போ உடனே உமர் அலி அல்லாஹு தஆலா அவங்க தாங்கிக் கொள்ளாமல் அல்லாஹ்வின் எதிரியே கையெடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அமைதிப்படுத்துறாங்க, விட்டு பேசாம நீங்க சொல்லிவிட்டு, லிம, என்ன காரணத்திற்காக நீங்க செய்றீங்க? நான் உங்கள்கிட்ட கொடுத்தனா, பணம் கொடுத்தனா? ஆமாம் கொடுத்தீங்க, திருப்பி தரல, என்ன கெடுவு? 30 நாள், இன்னும் 2 நாள் பாக்கி இருக்கா இல்லையா? அப்ப அந்த அவகாசம் முடிவதற்கு முன்பே நீங்கள் என்ன செய்கிறீர்கள், தாக்குகிறீர்கள் என்ற உடனே இன்னும் அந்த கொடுத்த கெடுவு முடியல, வரல, 2 நாள் இருக்கு. இருந்தாலும் அண்ணல பெருமாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உமரே நீங்க இவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை கொடுத்துருங்க. கொடுத்தது மட்டுமல்ல, கை நிறைய 20 கை நிறைய பேரித்த மலமும் கொடுங்க. நாயகமே, அவன் செஞ்சதுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடாது. அவன் அவ்வளவு மக்களுக்கு மத்தியிலே கழுத்தில் துண்டை போட்டு நெரிச்சு அப்படி செஞ்சான். அவனுக்கு அவன் கொடுத்த பணத்தை கொடுக்கறது பெரிய அதிகபட்சம். அப்ப நீங்க எஸ்ஐயா அவன் கோவப்பட்டான்ல, அதுக்காக 20 கை நிறைய 20 தடவை கை நிறைய பேரித்த மலை கொடுங்க. அப்ப அண்ணல பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனேயே அப்ப உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்க அழைச்சு போய் என்ன செய்ய கொடுக்க போறாங்க. போகின்ற பொழுது அவன் கேட்கிறான், உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்கள பார்த்து, நான் யாருன்னு தெரியுமா? அல்லாஹ்வினுடைய எதிரியை நீ யார் சொல்லு? நான் சஅத் இப்னு சனான். சஅத் இப்னு சனான் அந்த காலத்துல யூத மதத்தை அறிந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு ஞானி, ஒரு யூத மதத்தை தெரிந்த அறிஞர்களில் ஒருவன். உமர் அலி அல்லாஹ் அவனை பத்தி கேள்விப்பட்டிருக்காங்க, யாருன்னு தெரியாது. அப்ப நீ இப்படியெல்லாம் படித்த யூத மதத்தை தெரிந்த நீயே இப்படி நடந்து கொள்கிறாய் என்ற உடனேயே அவன் சொன்னான், நான் என்னுடைய அந்த யூத மதத்திலே படித்திருக்கிறேன், கடைசியாக ஒரு நபி வருவார், அவருக்கு எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் சகித்துக் கொள்ளுவார், உள்வாங்கிக் கொள்வார், அதற்கு எதிராக பேச மாட்டார் என்று நான் படித்திருக்கிறேன். அதை சோதனை செய்வதற்காகத்தான் செய்தேன் சொல்லிவிட்டு அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வாருங்கள், நாம் திரும்ப செல்வோம் என்று சொல்லி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ். அப்ப சஅத் இப்னு சனான் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார். எதன் காரணமாக? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த அந்த சகிப்பு தன்மையினுடைய வெளிப்பாடாகத்தான் இஸ்லாத்திற்கு வந்தார். இப்படி நான் பார்க்கின்ற பொழுது ஓர் இரண்டு பேர் அல்ல, அதிகமானவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தது அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த அந்த சகிப்புத்தன்மை. அந்த அதைத்தான் சொல்கிறான், சில பேர்களுக்கு என்ன செய்யும், அதாவது ரோசப்படும்படியான சில நிகழ்வுகள் நிகழும். ஆனால் அந்த சகிப்பு தன்மை உள்ளவன் வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின்னாஸ், அதை மென்று முழுக்கிடுவான். அப்படி நாம இந்த நேரத்தில் டென்ஷன் ஆகுதுன்னு சொன்னா சிரிச்சுக்கிட்டே இடத்த நவுத்திடுவான்.
இப்படி உள்ளவன் தான் சகிப்புத்தன்மை. அப்ப எந்த மனிதனிடத்திலே சகிப்புத்தன்மை இருக்கிறதோ அவன்தான் உயர்ந்த குணசாலி மட்டுமல்ல, அவனை அல்லாஹ் நேசிக்கிறான். அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த குணமாக இருக்கக்கூடிய அந்த நவம்பர் 16 சகிப்பு தினம் என்று நவம்பர் 14 கொண்டாடுகிறார்களே, அந்த சகிப்பு தினத்திற்கு முன்மாதிரியாக அந்த சகிப்பு தன்மைக்கு சொந்தக்காரர்களாக எல்லா மக்களையும் அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.